வணக்கம் Maruthu உறவுகளே, வாருங்கள் இன்றைய தலைப்புக்கு செல்வோம். திமுக மாநில உரிமைகள் பேசி அடைந்தால் திராவிட நாடு இல்லையேல் சுடுகாடு என்று பேசியது அன்று. ஆனால் இந்திய அரசு அழுத்தம் காரணமாக திராவிட நாடு கொள்கை கைவிடப்பட்டு மொழி போராட்டத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு ஆட்சியில் அமர்ந்த கட்சி. நமது நினைவு சரியாக இருந்தால் இந்தியாவில் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட அரசு திமுக அரசாக மட்டுமே இருக்க முடியும். அப்படி திமுக என்பது மொத்த முரண்பாடுகளின் முழு வடிவம். அவர்களைப் பொறுத்தவரை பாஜக என்பது மதவாத கட்சி, அப்படிப்பட்ட கட்சியோடு கூட்டணி இல்லை என்று கடுமையாக எதிர்த்தார் அன்று திரு கருணாநிதி அவர்கள். ஆனால் அதே பாஜக அரசு சில காரணங்களால் கவிழும் நிலை ஏற்பட்ட போது தனது கட்சி எம்பிக்கள் ஆதரவால் பாஜக அரசை நிலை பெற செய்தார். அப்பொழுது திரு கருணாநிதி அவர்கள் கூறியது ஆர் எஸ் எஸ் என்ற அமைப்பும் திராவிட இயக்கம் போல சமூக இயக்கம்தான் என கூறினார். இப்படி முரண்பாடு கொண்டதுதான் திமுக. நாங்கள்தான் மதவாத பாஜகவை எதிர்க்கிறோம் என்று இன்று திமுக தலைவராக இருக்கும் திரு ஸ்டாலின் அவர்களும் கூறி வருகிறார். கடந்த காலத்தில் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வருகிற போதெல்லாம் கருப்பு பலூன் மற்றும் கருப்பு கொடி காட்டி பாஜகவிற்கு எதிராக நாங்கள் இருக்கிறோம் என்று காட்டினார்கள். சிறுபான்மையினர் சமூகம் உட்பட பலரும் மீண்டும் நம்பி திமுகவை ஆட்சியில் அமர்த்தினார்கள். ஆனால் வழக்கம் போல திமுக துரோகம் செய்ய தொடங்கியது. முன்பு கருப்பு பலூன் காட்டிய அதே திமுக ஆட்சி அதிகாரம் வந்ததும் பிரதமர் மோடி அவர்கள் வரும்போது சமாதானத்தின் அடையாளமாக கருதப்படும் வெள்ளை நிற குடை பிடித்த படி திரு ஸ்டாலின் அவர்கள் பிரதமரை வரவேற்க சென்றார். அதேபோல பாஜகவை எதிர்க்கிறோம் என்று கூறி கடந்த நான்கு வருடத்திற்கு மேலாக நிதி ஆயோக் கூட்டத்திற்கு செல்லாமல் தவிர்த்து வந்தார். இந்த நிலையில்தான் திமுக அரசில் ஊழல் என்று அமலாக்கத்துறை ரேட் நடத்தியது. திமுகவின் முக்கிய நபர்கள் வீடுகள் மட்டும் டாஸ்மாக் நிறுவனத்தில் எல்லாம் இது நடந்த சில நாட்களில் எல்லாம் நிதி ஆயோக் கூட்டம் நடைபெற இருந்தது. திரு ஸ்டாலின் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போவதாக அறிவித்துவிட்டு சென்று கலந்து கொண்டார். கலந்து கொண்டதோடு மட்டுமில்லாமல் பிரதமர் அவர்களை தனியாக சந்திக்க நேரம் கேட்டு திரு மோடி அவர்களை சந்தித்து பேசினார் திரு ஸ்டாலின் அவர்கள். இப்படி திமுகவின் பாஜக எதிர்ப்பு என்பது போலியானது. திமுக அரசின் காவல்துறையால் அஜித் என்ற வாலிபர் அடித்து கொல்லப்பட்டார். இதை தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் கண்டித்தன. திரு ஸ்டாலின் அவர்களும் அஜித்தின் குடும்பத்தில் உள்ளவர்களிடம் ஆறுதல் கூறி மன்னிப்பு கேட்டார். இது பாராட்டுக்கு உரிய விடயம்தான்.
தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் மீது மக்களை பாதிக்கும் விடயத்தில் மக்களோடு நிற்காமல் இருக்கிறார் என்ற விமர்சனம் இருந்து வந்தது. அதை போக்கும் விதமாக இருந்து திரு அஜித் வீட்டுக்கு சென்று ஆறுதல் கூறி இரண்டு லட்சம் கொடுத்தார். இது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து உள்ளது. மக்கள் கேட்பது இதைதான், ஒரு அரசியல் தலைவராக மக்களோடு நில்லுங்கள் என்று. இனி வரும் காலங்களில் அவரின் செயல்பாடுகளை பார்ப்போம்.